Hello friends, welcome to our channel Gowri tailoring and cooking. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் lining blouse stitching தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப சிம்பிளாக நீட்டாக ஈஸியாக இருக்கிற மாதிரி பிகினர்ஸ்க்கெலாம் ரொம்ப ஈஸியாக புரிகிற மாதிரி மெத்தடில் இதை வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பேக் பார்ட் தச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து கீழ்ப்பக்கம் முக்கால் இன்ச் அளவில் நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதாவது அடித்து திருப்புறதுக்கு அதுக்குள்ளே இடத்த இந்த மாதிரி சிசர் கட் கொடுத்து எடுத்துக்கலாம். இப்போது மெயின் கிளாத்தில் ரைட் சைடு மேலே இருக்குது. அதுக்கு மேலே லைனிங் கிளாத்தை வச்சுட்டு இந்த மாதிரி பொசிஷன் கரெக்டாக இருக்கிற மாதிரி ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக இருக்கிற மாதிரி பார்த்து வச்சுட்டு இப்போ நெக்குக்கும் இடுப்புக்கும் சென்டரில் இது மாதிரி ஒரே ஒரு பின் மட்டும் நான் போட்டிருக்கேன். இப்போ நெக்கோட அளவு மாறாமல் இருக்கிறதுக்கு கரெக்டான அளவை இப்போ வந்து ரெண்டே கால் ஒரு பாயிண்ட்டு இந்த ப்ளவுஸோட அளவு, அதை சரியான அளவில் நாலே முக்கால் ஒரு பாயிண்ட்டுன்னு இது மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இப்போ ரெண்டு மார்க்கிங்கையும் கரெக்டாக அந்த நெக்கோட ஸ்டார்டிங் வந்து ஆரம்பிக்கும் போது அந்த மார்க்கிங்க்கு நேராக வச்சுட்டு ஒரு கால் இன்ச் அளவில் ரவுண்ட் ஷேப்பில் தையல் போட்டு எடுத்துக்கலாம். இந்த ப்ளவுஸோட கட்டிங் வீடியோ வந்து நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப தெளிவாக புரியும் உங்களுக்கு. இப்போ நெக்கு வந்து கரெக்டாக கால் இன்ச்சில் தையல் போட்டு எடுத்துக்கிட்டு கீழ்ப்பக்கம் முக்கால் இன்ச் அளவில் நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கோம். அதை வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். இது பார்டர் இடுப்புக்கு வர கிளாத் அப்படிங்கிறனால முக்கால் இன்ச்சு மட்டும் நான் வந்து மார்க் பண்ணிவிட்டு அடித்து திருப்பி எடுத்துக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரா கிளாத்தை இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு ரவுண்ட் ஷேப்புக்கு கரெக்டாக வந்து நம்ம திருப்பும்போது ரவுண்ட் ஷேப் கரெக்டாக வரணும். அதுக்காக இந்த மாதிரி சிசர் கட் கொடுத்து எடுத்துக்கலாம். ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு கேப் விட்டு சிசர் கட் கொடுக்கும்போது நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது தையல் வரைக்கும் ஒட்டில் போயிடாமல் ஒரு நூல் அளவு கேப் இருக்கிற மாதிரியே வச்சுட்டு சிசர் கட் கொடுங்க. அப்போ தான் உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் வந்து திருப்பும்போது கரெக்டாக வரும். தையல் கிட்ட ஒட்டி கொடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் வந்து அந்த ரவுண்ட் ஷேப் வந்து கரெக்டாக வராது. கீழ் பக்கமும் கரபாகம் வந்து ஸ்ட்ரைட்டாக திரும்புறதுக்காக நான் ஒரு மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு கேப் விட்டு ஒரு ஒரு சிசர் கட் கொடுத்து எடுத்துக்கிறேன். இப்போ அந்த மாதிரி நம்ம அப்படியே கிளாத்தை வந்து திருப்பிட்டு நெக்கில் வந்து ஒரு கால் இன்ச்சு அளவில் நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். கால் இன்ச்சு அளவில் போடுறது வந்து இதை வந்து நான் லேஸ் கொடுத்து நெக்குக்கு வந்து டிசைன் பண்ணணும். அதுக்காக கால் இன்ச்சு அளவில் கேப் விட்டு நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ சிசர் கட் மட்டும் நீங்கள் கரெக்டாக கொடுத்துட்டிங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப் வந்து எங்கேயுமே ஒரு மாதிரி நெளி நெளியாக இல்லாமல் ரொம்ப ஈவனாக கரெக்டாக வரும். இப்போ கீழ் பக்கமும் எட்ஜு தையல் போட்டுக்கிறேன். இப்போ எட்ஜு தையல் போடும்போது லைனிங் கிளாத் வந்து வெளிப்பக்கம் தெரியாத அளவுக்கு இந்த கரபாகத்தை வந்து கரெக்டாக எல் சென்டராக வச்சு இதை மாதிரி எட்ஜில் தையல் போடுங்க. அப்போ வந்து லைனிங் கிளாத் வந்து பிறண்டு வெளிப்பக்கம் தெரியாது. இப்போது எப்போதும் போல் மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் போட்டு தையல் வச்சு ஒரு கால் இன்ச்சு அளவில் இந்த மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டு எக்ஸ்ட்ரா கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துடுறேன். எடுத்துகிட்டு எந்தெந்த இடத்துல ஜாயிண்ட் வருதோ அதெல்லாம் நம்ம கரெக்டாக வந்து மார்க்கிங்க்கு நேராக சிசர் கட் கொடுத்துக்கலாம். பேக் பார்ட் வந்து ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இந்த டைமில் வந்து உங்களுக்கு டாட் பிடிக்கிறதுனாலும் இப்போவே பிடிச்சி எடுத்துலாம். நான் வந்து ஃபைனலாக தான் டாட் பிடிக்க போகிறேன்.
இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம ஸ்லீவ் வந்து தைச்சி எடுத்துக்கலாம். ஸ்லீவுக்கு வந்து எப்போவும் இந்த ரைட் லெஃப்ட் வந்து பொசிஷன் கரெக்டாக மா கரெக்டாக தைச்சி எடுக்கணும், அது முக்கியமான விஷயம். இப்போ கீழ் பக்கம் இதுலேயும் அரை இன்ச்சு வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதை வந்து சிசர் கட் கொடுத்து எடுத்துக்கிறேன். கட்டிங்கில் வந்து நம்ம கட் பண்ணல, அதனால் இப்போ நான் கட் பண்ணிக்கிறேன். இப்போ அடித்து திருப்ப வேண்டிய இடத்த இந்த மாதிரி கரெக்டான அளவை வச்சு விரலால் தேய்ச்சி விட்டுட்டோம்னா லைன் வந்து ஸ்ட்ரெயிட்டாக தெரியும், அதுக்காக தான். அப்படி உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக அதை மாதிரி மடிக்க வரலன்னா ஸ்கேல் வச்சு கூட வரைஞ்சிங்க. அதே மாதிரி இப்போ பிகினர்ஸ் வந்து ஃப்ரண்ட் வந்து இதை மாதிரி மார்க் பண்ணிக்கங்க. அப்படி இல்லைன்னா சிசர் கட் கொடுத்து வேணாலும் வச்சுக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு இந்த லெஃப்ட் ரைட் வந்து ஸ்லீவ் வந்து மாறாமல் கரெக்டான பொசிஷனில் வரும். இப்போ ஸ்லீவோட மெயின் கிளாத்தில் ரைட் சைடு மேலே இருக்குது, அதுக்கு மேலே லைனிங் கிளாத் வச்சு ஜாயின் பண்ணுறோம். அரை இன்ச்சுனா கரெக்டாக அதே அரை இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கிற இடத்துல கரெக்டாக தையல் போடுங்க. அப்போ தான் ஸ்லீவோட உயரம் எல்லாமே நமக்கு வந்து கரெக்டாக வரும். இப்போ ஸ்லீவ் வந்து எப்படி முடிக்கிறோமோ அடுத்த ஸ்லீவும் அதே மாதிரி தான். பேக் சைடு முடித்தோம், அடுத்த ஸ்லீவ் ஆரம்பிக்கும் போது பேக் சைடு வச்சு ஆரம்பிச்சிருக்கோம். இந்த மாதிரி வச்சு தைச்சி எடுத்துக்கிட்டு நான் வந்து லைனிங் கிளாத் மேலெல்லாம் தையல் எதுவுமே போடல. விரலால் அது மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு மெயின் கிளாத்தில் அப்படியே படிமான தையல் வந்து எட்ஜில் போடுறேன். ஸ்லீவுக்கும் நம்ம லேஸ் கொடுக்கணும், அதுக்காக இதை மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த மாதிரி விரலால் தேய்ச்சி விட்டுட்டு அப்படியே வச்சு தையல் போடுங்க. ரெண்டு கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் மெயின் கிளாத்தும் ஈக்குவலாக இருக்கணும். அந்த மடிக்கிற இடத்துல கரெக்டாக இதை மாதிரி வச்சுட்டு எட்ஜில் தையல் போட்டு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு அதே மாதிரி மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் நம்ம ஜாயின் பண்ணி எடுக்கணும். எப்போவுமே நான் சொல்கிறது தான், நிறைய வீடியோக்களை சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். ஜெனரலில் ஜாயின் பண்ணுறப்போ ஓட்டு தையலை வச்சு ஜாயின் பண்ணிவிடுங்க. அப்போ வந்து சீக்கிரம் வேலை முடியும். அதே மாதிரி அடுத்தது நெக்ஸ்ட் தைக்கும்போது நம்ம ஞாபகமாக வந்து சின்ன தையலை வந்து மாற்றி வச்சுக்கணும். இப்போ தைச்சி முடிச்சுட்டு ரெண்டு பக்கமும் ஸ்லீவ் வந்து கரெக்டான அளவில் இருக்கான்னு பார்த்துட்டு எட்ஜஸ் இருந்தால் இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்லீவுமே இதை மாதிரி ஃபினிஷிங் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து ஃப்ரண்ட் பார்ட் தைக்கணும். ஃப்ரண்ட் பார்ட் தைக்கிறதுக்கு முன்னாடி பட்டி கிளாத் வந்து நம்ம ஃபஸ்ட் தைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பட்டி கிளாத் வந்து நம்ம கரெக்டான அளவில் தைக்கிறதுக்கு பேக் பார்ட் இது மாதிரி எடுத்துங்க. அதுக்கு மேலே நம்ம ஃப்ரண்ட் பார்ட் லைனிங் கிளாத் இருக்குல்ல, ஷோல்டர் கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி ஆம்கோல் ஜாயிண்ட்டு கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு எக்ஸ்ட்ரா கிளாத்தை கரெக்டாக அளந்து எடுத்துங்க. இப்போ ஃப்ரண்ட்டில் ரெண்டரையும் பேக்கில் வந்து ரெண்டு இன்ச்சும் வருது. இப்போ இதுலேருந்து அரை அரை இன்ச்சு தையலுக்கு எக்ஸ்ட்ரா வந்து நம்ம பட்டி கிளாத் வந்து கட் பண்ணணும். பட்டி கிளாத்து தைக்கிறதுக்கு கிளாத் வந்து தேவையான அளவு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ மெயின் கிளாத் இருக்குது, அதே மாதிரி லைனிங் கிளாத்தில் ரெண்டு பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கோம். இப்போ பட்டியோட உயரம் தேவைப்படும்ல, அதுக்கு வந்து நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு எந்த உயரம் தேவைங்கிறத ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கலாம். இப்போ அளவு ப்ளவுஸ் வந்து அளந்து எடுத்துக்கிறேன்னா மொத்தமாக வந்து எட்டு இன்ச்சு இருக்குது, எட்டரை இன்ச்சு இருக்குது. முன்னாடி வந்து ஒரு அரை இன்ச்சு எட்டரை இன்ச்சு தையலுக்கோட சேர்த்து இருக்குது. ஆனால் நம்ம கட் பண்ணுறது வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு அதிகமாகவே வச்சு தைச்சிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ கிட்டத்தட்ட பத்து இன்ச் இருக்குது. நான் அதை அப்படியே தான் வச்சுருக்கேன். இந்த மெயின் கிளாத்தை ரைட் சைடு மேலே இருக்கிற மாதிரி வச்சுக்கிறேன். போதுமான உயரம், நம்ம பட்டியோட உயரம் கரெக்டாக இருக்கான்னு அளந்துக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி லைனிங் கிளாத்லேயும் எந்த அளவுக்கு கிளாத் இருக்குன்னு பார்த்துங்க. இப்போ நமக்கு ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் எந்த அளவுக்கு அந்த பட்டியோட உயரம் வந்து கட் பண்ணி எடுக்கணுமோ அதுக்கு தகுந்தாப்புல கீழே எக்ஸ்ட்ராவாக இருக்கிற கிளாத்தை இதை மாதிரி மடிச்சிருங்க. இப்போ கீழ்ப்பக்கம் மெயின் கிளாத்லேயும் நான் இந்த அளவுக்கு கேப் விட்டுட்டு அதுக்கு மேலே இந்த லைனிங் கிளாத்தை வச்சுருக்கேன். லைனிங் கிளாத்தில் அந்த மடிப்பு பாகம் வந்து அதாவது பாதியாக மடிச்சிருக்கோம்ல அது மேலே இருக்குது. இந்த மாதிரி வச்சுட்டு கீழே வந்து ஒரு அரை இன்ச்சில் தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ திருப்பும்போது அந்த அரை இன்ச்சு மடித்தோம் பாருங்கள், அந்த சின்ன கிளாத் மடிச்சிருக்கோம்ல அது உள்பக்கமாக போயிடும். பட்டியும் நமக்கு திக்னஸாக இருக்கும். வெளிப்பக்கம் போதுமான அளவு பட்டி கிளா கிளாத் வந்து நமக்கு உயரம் இருக்கும். இப்போ லைனிங் கிளாத்தில் ஒரு கால் இன்ச்சில் படிமான தையல் போட்டுட்டேன். மறுபடி மெயின் கிளாத்தை அப்படியே திருப்பிட்டு ஒரு ஃபுட் அளவுக்கு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பட்டி ஸ்டிச்சிங் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக புரியும். அதே மாதிரி வேலை சீக்கிரம் முடியும். இப்போ பட்டி கிளாத்து தச்சு எடுத்துட்டோம். இப்போ அப்படியே ரெண்டாக ஃபோல்டிங் பண்ணிக்கிறேன். ஃபோல்டிங் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டு கிளாத் வந்து நம்ம மார்க் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற மாதிரி அளந்து எடுத்துருங்க. இப்போ நம்ம ப்ளவுஸில் இருந்து எடுத்த அளவுலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு அதிகமாகவே இருக்குது. நான் அதை கட் பண்ணல, அப்படியே வச்சு தான் ஃப்ரண்ட்டில் மட்டும் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற மாதிரி கட் பண்ணிவிட்டு பட்டியோட அளவை கரெக்டாக மார்க் பண்ணி ஃப்ரண்ட்டில் வந்து மூணு இன்ச்சும் பேக்கில் வந்து ரெண்டரை இன்ச்சும் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் இடையில வேறு எங்கேயுமே எந்த இதுவும் இல்லை, அப்படியே கரெக்டாக அந்த மாதிரி ஷேப் கொடுத்துக்கிறேன். டேப் வச்சுலாம் எதுவும் அளக்கலை. இதை மாதிரி ஷேப் கொடுத்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து சைடு வந்து ஜாயிண்டாக இருக்கும் நமக்கு ஒரு கிளாத்து லை மெயின் கிளாத்து. அதை வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம்னா ரெண்டு பட்டி பீஸும் ரெடி ஆகிடும். இப்போ பட்டிக்கு வந்து ஃப்ரண்ட்டு வந்து இந்த மாதிரி மார்க்கர் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம ஃப்ரண்ட் பீஸ் வந்து தைச்சி எடுத்துக்கலாம். மெயின் கிளாத்தோட ரைட் சைடு மேலே இருக்குது, அதுக்கு மேலே லைனிங் கிளாத் வைக்கிறோம். ஃபஸ்ட்டு கூக் பட்டி ஜாயின் பண்ணுவோம்ல, அந்த இடத்துலேருந்து ஃபஸ்ட்டு கிளாத் வந்து ஜாயின் பண்ணுறேன். கரெக்டாக வந்து ஒரு கால் இன்ச்சில் ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு அதே மாதிரி மேல் பக்கம் ஷோல்டர்லேருந்து லைனிங் கிளாத் வந்து நம்ம ஜாயின் பண்ணுறோம். மெயின் கிளாத்தில் ரைட் சைடு மேலே இருக்குது, அதுக்கு மேலே வந்து லைனிங் கிளாத்தை வச்சுட்டு கால் இன்ச்சில் நம்ம தையல் போடுறோம் நெக்குக்கு. இப்போ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். சிசர் கட் கொடுக்கும்போது மட்டும் கொஞ்சம் கிட்டத்துலேயே காமிக்கிறேன். இந்த மாதிரி தையல் கிட்ட ஒட்டி போயிடாமல் லைட்டாக வந்து நம்ம ரெண்டு கிளாத்லேயும் சேர்ந்தா மாதிரி அந்த சிசர் கட் எடுக்குன்னா நமக்கு அந்த பெண்டு வந்து கரெக்டாக திரும்பி கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம தையல் வரைக்கும் எட்ஜில் கொண்டு நிப்பாட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஷேப் வந்து மாறி மாறி வரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் தையலுக்கு வெளியிலேயே அந்த சிசர் கட் கொடுத்து எடுங்க. இப்போ வெளியில் வந்து நான் படிமான தையல் வந்து ஒரு ஒரு ஃபுட் இடைவெளி விட்டு நெக்குக்கு வந்து தையல் போடுறேன்.
இப்போ ரவுண்ட் ஷேப் வந்து நமக்கு ரொம்ப கரெக்டாக வரும். இந்த மாதிரி நீங்கள் சிசர் கட் கொடுத்துட்டு திருப்பும்போது மெயின் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் அதே மாதிரி எப்போதும் போல் நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் மெயின் கிளாத்தில் லூஸ் விழாமல் லைனிங் கிளாத்தை நல்லா கரெக்டாக தைங்க. மெயின் கிளாத் வந்து கரெக்டாக நல்லா இழுத்து தையல் போடுங்க. மெயின் கிளாத்தில் வந்து கொஞ்சம் கூட லூஸ் இருக்கக்கூடாது. அப்போ தான் நமக்கு ப்ளவுஸ் வந்து கிளாத்தை நினச்சாலும் கூட சுருங்கிட்டு மெயின் கிளாத் வந்து சுருக்கம் சுருக்கமாக இருக்காது. இது வந்து சிந்தட்டிக் கிளாத்து தான், நமக்கு தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் இதுவுமே கொஞ்சம் லைட்டாக சுருங்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மெயின் கிளாத்தில் கொஞ்சம் கூட லூஸ் விழாமல் தைச்சி எடுத்துட்டோம்னா எந்த பிரச்சனையும் வராது. டாட் வந்து நான் வந்து ப்ளவுஸ் கட்டிங்லேயே வந்து ரெண்டு பக்கமும் எப்படி மார்க் பண்ணுறதுன்னு காட்டியிருப்பேன். இப்போ கட்டிங்லேயே நம்ம அந்த மார்க்கிங்லாம் பண்ணியாச்சு. இப்போ டாட் வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். ஒவ்வொரு டாட்டுக்கும் கரெக்டாக நான் வந்து லாக் ஸ்டிச் போடுறேன். நீங்கள் லாக் ஸ்டிச் போடலன்னா மறக்காமல் ரெண்டு தையல் போட்டு எடுத்துருங்க. அப்போ தான் வந்து டாட் வந்து உங்களுக்கு பிரியாது. லாக் ஸ்டிச்சோ ரெண்டு தையலோ போடாமல் அப்படியே கட் சிசர் வச்சு கட் பண்ணிட்டிங்கன்னா ப்ளவுஸ் ஒரு நாலஞ்சு தடவை போட்டதுக்கப்புறம் அந்த டாட் வந்து பிரிஞ்சிட்டும், அது நல்லா இருக்காது பார்க்குறதுக்கு. இப்போ ஃப்ரண்ட் பீஸ் இதை மாதிரி தைச்சி எடுத்துகிட்டு பட்டி வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். பட்டியில் ஒரு கிளாத்தை மட்டும் அது மாதிரி மெயின் கிளாத்தை எடுத்துகிட்டு ஃப்ரண்ட் பீஸோட ரைட் ரைட் சைடு வந்து மேலே இருக்குது. அதுக்கு மேலே பட்டி கிளாத்தை வந்து அதே மெயின் கிளாத்தை தான் வச்சு ஜாயின் பண்ணுறேன். இப்போ இதை மாதிரி அப்படியே சுருட்டி கொண்டு வந்துட்டு ஏற்கனவே போட்ட தையல் வந்து நமக்கு கரெக்டாக வெளிப்பக்கம் தெரியும். பட்டியோட ஸ்டார்டிங்லேயும் முடிக்கும் போதும் லாக் ஸ்டிச் போட்டுருங்க மறக்காமல். அப்போ தான் நம்ம பட்டி வந்து திருப்பி எடுக்கும்போது பிரிஞ்சிக்கிட்டு வராமல் இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் தைக்கும் போதே நம்ம ஃபாலோ பண்ணி தைச்சிட்டோம்னா நம்ம எந்த மிஸ்டேக்கும் வராமல் ஃபுல்லாக தைச்சிக்கிட்டே இருக்கலாம் நம்ம பாட்டுக்கு. எங்கெங்கெல்லாம் லாக் ஸ்டிச் போடணுமோ ரெண்டு தையல் போடணுமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கரெக்டாக பார்த்து நிதானமாக தைச்சிட்டோம்னா ப்ளவுஸில் எந்த மிஸ்டேக்கும் வராது. ரொம்ப சின்ன பட்டி அப்படிங்கிறனால உள்பக்கம் அந்த கிளாத்தை திருப்புறது வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்குது. இப்போ இதை மாதிரி திருப்பி எடுத்துகிட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அந்த மாதிரி பிசுறு நூலெல்லாம் இருந்துச்சுன்னா கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ எக்ஸ்ட்ரா பட்டி கிளாத்தையும் நம்ம அதை மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டோம். எப்போவுமே பட்டி அளக்கும்போது ப்ளவுஸில் உள்ளதோட ஒரு ஒரு இன்ச்சு அதிகமாகவே வச்சு கட் பண்ணி தையல் போடுங்க. இதே மாதிரி ரெண்டு பீஸுமே நம்ம ஃப்ரண்ட் பீஸ் வந்து தைச்சிட்டு பட்டி வந்து ஜாயின் பண்ணலாம். ஆம்ஹோல் கிட்ட மட்டும் நம்ம எப்போதுமே ரெண்டு தையல் போட்டு எடுக்கலாம். அங்கே வந்து லாக் ஸ்டிச் நான் போடல, அப்படியே திருப்பி ரெண்டு ஸ்டிச் போடுறேன். இதை மாதிரி தைச்சி எடுத்துக்கிட்டு பட்டி பீஸ் வந்து ஜாயின் பண்ணலாம். மெயின் கிளாத்து அதை வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறேன். அதுக்கு மேலே ஃப்ரண்ட் பீஸோட ராங் சைடு மேலே இருக்குது. இப்போ ஒரு அரை இன்ச்சில் தையல் போட்டு எடுத்துக்கிறோம்.
அப்படியே சுருட்டிட்டு ஃபஸ்ட்டு போட்ட தையல் வெளியில் தெரிகிற மாதிரி அந்த பீஸை கொண்டு வந்துடுங்க. இப்போ அந்த தையல் மேலேயே வந்து தையல் போடும்போது நமக்கு அந்த பட்டி ஜாயிண்ட் வந்து ஒரே அளவில் கரெக்டாக வரும், முன்ன பின்ன வராமல் கரெக்டாக வரும். இப்போ அரை இன்ச்சு தையலுக்கு விட்டுருக்கீங்கன்னா கரெக்டாக அரை இன்ச்சில் தையல் போட்டுருங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டாக வரும். அரை இன்ச்சு விட்டுருக்கீங்கன்னா ஒரு நூல் அளவுக்கு கம்மியாகவே தைக்கலாம், அதிகமாக தைச்சிடக்கூடாது. தைச்சிட்டு நம்ம திருப்பும்போது அந்த அளவு வந்து கரெக்டான அளவில் வந்துடும். இப்போ இதை மாதிரி பரட்டி எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா பட்டி கிளாத்தை எப்போதும் போல் கட் பண்ணிவிடுங்க. நான் வந்து ஹூக் பட்டி ஐ பட்டி மட்டும் தைக்காமல் வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம ஃப்ரண்ட் சைடு வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஹூக் பட்டி ஐ பட்டி வந்து தைக்கலாம். இப்போ செக் பண்ணும்போது கரெக்டாக இருக்குது. இதில் ஒரு வேளை அப் அண்ட் டவுன் இருந்துச்சுன்னா இந்த டாட் பிடிக்கிற இடத்துல தான் நம்ம அதை அட்ஜஸ்ட் பண்ண முடியும். ஏன்னா நெக்கும் அடித்து திருப்பிட்டோம், பட்டியும் பிசுறு இல்லாமல் தைச்சிட்டோம். இப்போ வந்து மெயின் கிளாத்லேயே நான் வந்து ஐ பட்டி தைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ ரெண்டாக ஃபோல்டிங் பண்ண கிளாத்தை இதை மாதிரி ஈவனாக கட் பண்ணிக்கிறேன். மூணு இன்ச் அளவில் இருக்குது. மொத்தமாக அப்போ வந்து ஆறு இன்ச் அளவில் இருக்கும் இந்த கிளாத்து. இப்போ ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பீஸு ரைட் சைடு மேலே இருக்குது. ஒரு அரை இன்ச்சில் இதை மாதிரி வச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். மேல் பக்கமும் கீழ் பக்கமும் ஒரு அரை அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வந்து நான் கிளாத் விட்டுருக்கேன் மடித்து தைக்கிறதுக்கு. இப்போது எந்த அளவுக்கு ஐப்பட்டி தேவையோ அந்த அளவுக்கு நமக்கு அகலம் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு இந்த கிளாத்தை மறுபடியும் ஒரு அரை இன்ச்சு மடித்து ஒரு ஃபுட் அளவில் தையல் போட்டுக்கிறேன். சென்டராக தையல் போட்டிருக்கேன். அப்புறம் இப்படியே மடிச்சுட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக தையல் போட்டுருங்க. இது வந்து இந்த மெத்தட் வந்து ஒரு பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிகினர்ஸ்க்குன்னு இல்லை, யாராக இருந்தாலுமே இந்த மெத்தடில் ப்ளவுஸ் தைக்கும்போது ரொம்ப நீட்டாக இருக்கும். ஐப்பட்டி ஸ்டிச்சிங் வந்து ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அதே பக்கம் வெளிப்பக்கம் ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ இந்த கார்னர் பக்கம் மட்டும் நம்ம ஏதாவது இந்த மாதிரி ஷார்ப்பாக ஏதாவது வச்சு கார்னரை வந்து நல்லா ஸ்ட்ரைட்டாக வந்து எடுத்து விட்டுக்கலாம். எடுத்துவிட்டு அந்த பிசுறு வெளியில் தெரியாமல் ஏற்கனவே நம்ம ஜாயின் பண்ணியிருக்கிற தையலும் வெளில தெரியாத அளவுக்கு இந்த கிளாத்தை அப்படியே வெளிப்பக்கம் வச்சு எட்ஜில் வந்து தையல் போட்டுக்கலாம். கார்னரில் வந்து இது மாதிரி கரெக்டாக வந்து தையல் போட்டு எடுத்துடலாம். இப்போ வந்து ஐப்பட்டி இந்த மெத்தடில் தைக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நெக்லாம் நம்ம வந்து அடித்து திருப்பி எடுத்துட்டோம். அதனால் அந்த நெக் பீஸ் இருக்குல்ல, அதை வந்து நம்ம ஐப்பட்டி சாரி ஹூக் பட்டி தைக்கிறதுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து மொத்தமாக மூணு இன்ச்சும் மடிக்கும் போது நமக்கு ஒன்றரை இன்ச்சும் இருக்குது. இதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஒரு அரை இன்ச்சு கேப் விட்டுட்டு எப்போதும் போல் ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பீஸ் வந்து ராங் சைடு மேலே இருக்குது. இப்போ கீழ் பக்கம் மேல் பக்கம் அரை இன்ச்சு கிளாத் விட்டுருக்கோம். இப்போ ஜாயிண்ட் ரைட் சைடு திருப்பிட்டு இதை மாதிரி படிமான தையல் போட்டுக்கலாம். போட்டுட்டு மேல் பக்கம் அரை இன்ச்சு கிளாத் இருக்குல்ல, அதை அப்படியே மடிச்சுட்டு கிராஸாக தான் வரும் மேல் பக்கம். உங்களுக்கு நெக்குக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக வைக்க முடியாது, கொஞ்சம் கிராஸ் வரும். இதை மாதிரி தைச்சிட்டு எட்ஜில் தையல் போட வேணாம். ஒரு ஃபூட்டை விட கம்மியான அளவில் வெளிப்பக்கம் கிளாத் விட்டுட்டு இந்த மாதிரி தையல் போடுங்க. எட்ஜில் போட்டிங்கன்னா உங்களுக்கு சுருக்கம் சுருக்கமாக வரும். இதை மாதிரி கிளாத் விட்டுட்டு படிமான தையல் போட்டு ஃப்ரண்ட் பக்கம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். ஹூக் பெட்டி ரொம்ப நீட்டாக அது மாதிரி அழகாக த இருக்கும். இந்த மாதிரி தைச்சி பாருங்கள். வெளி பக்கமும் நமக்கு எந்த சுருக்கமும் இருக்காது. இப்போ பேக் பீஸும் ஃப்ரண்ட் பீஸும் சைடு வந்து இந்த மாதிரி நம்ம அளவு வச்சு பட்டி கட் பண்ணி எடுத்திருக்கோம். வந்து எந்த அப் அண்ட் டவுனுமே இல்லாமல் ரொம்ப நீட்டாக கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த ப்ளவுஸோட ஃபுல் ஃபினிஷிங் இது தான். இந்த அளவு இந்த மாதிரி தான் நான் டிசைன் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.